விக்கிரகத்துல என்ன மாதிரி இருக்கணும்? எல்லா விக்கிரகத்தையும் பார்த்துருப்பீங்க. சுவாமி விக்கிரகத்தெல்லாம் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா இல்லையா? எப்படி இருப்பார் சுவாமி எல்லாம்? மேல சொதை சிமெண்ட்ல, கருங்கல்ல, பஞ்சலோக விக்கிரகத்துலலாம் இளவட்ட வடிவமாக பதினாறு வயது கொண்ட தன்மையோடு இருக்கும் அந்த விக்கிரகம். தாத்தா மாதிரியோ பாட்டி மாதிரியோ குழந்தை மாதிரியோ இருக்க மாட்டார். இது சிற்ப லட்சணம். எல்லா விக்கிரகமே அப்படிதான் இருக்கும். தெய்வத்திற்கு எப்பவும் எந்த இடத்திலையும் நிலை நின்று அனுகிரகம் செய்யக்கூடிய சிரஞ்சீவி வடிவம் உண்டு. அதனாலதான் நம்ம நல்லா உற்று கவனிக்கணும். இதெல்லாம் எங்க முருகர் வயசான முருகரை பார்த்துருக்கீங்களா? வள்ளி வயசானவளை பார்த்துருக்கீங்களா? தேவசனா எல்லாமே இளவட்ட வடிவம் தான். நம்ம என்ன கேட்க போறோம், நம்ம என்ன கொடுப்போம், நம்ம என்னெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு இருக்கிறதுக்காக சிரஞ்சீவியா இருப்பாரா முருகப்பெருமானும் அம்பாள் எல்லா தெய்வங்களும். அதனாலதான் எல்லாருமே இங்க வந்து வழிபாடு பண்றான். இப்ப முருகருக்கு அம்பாளுக்கு ஸ்ரீ சக்கரபுரம்னு ஒண்ணு உண்டு ஆகாசத்துல. முருக சிவபெருமானுக்கு கைலாசம்னு ஒண்ணு உண்டு. முருகருக்கு குஹாச்சலம்னு ஒண்ணு உண்டு. அம்பாளுக்கு ஸ்ரீ சக்கரபுரம்னு உண்டு. பெருமாளுக்கு வைகுண்டம்னு ஒண்ணு உண்டு. அங்க இருப்ப இங்க வரக்கூடிய ஜீவாத்மாக்கள்லாம் முருகர் கோவில் இருக்கு இல்லையா, அந்த திருப்போரூர் முருகர் கோவிலினுடைய மேல ஆகாசத்துலதான் யுத்தம் நடந்ததாம். அதனாலதான் ஆகாச யுத்த கஷேத்திரம்னு சொல்லுவோம். திருச்செந்தூர்ல கடல் கிட்ட யுத்தம் நடந்ததா, அதனாலதான் திருச்செந்தூர் சம்ஹாரம் செய்யணும். முருகப்பெருமான் சம்ஹாரம் பண்ணி முடிச்சதும் அவருடைய உடம்புல மாறு பகுதியில தீப்பொறி பட்டுறது. அதை அணைக்கும் பொருட்டு தணிகையாக வந்துடுறதால திருத்தணின்னு பேரு. மயில்ல சுத்தராராம் ஒரு ஆவேசத்தோட யுத்தத்தை முடிஞ்சதும் எவ்வளோ அசுரர்களை வதம் பண்றாரு. அசுரர்களுக்கெல்லாம் அந்த தாரகனுக்கு அவ்வளவு பலமா. சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணி தாரகன் அப்படின்னு பெயர் பெற்றாராம். யாருக்கும் அந்த பெயருக்கே கிடையாது, சிவபெருமானை மட்டும்தான் பேர். தாரகாசுர சம்ஹாரகாரனான முழு பேர் வரும். சிவனுடைய நூத்தி எட்டு நாமாவளிய தாரகாரஜே நமஹா தாரகாத நமஹா அப்படின்னு பேர். தாரகம்னா அழிவில்லாத சூரியன் அர்த்தம். சூரியனுக்கு என்ன பவர் இருக்கோ அவ்வளோ தாரகனுக்கு சிவபெருமான் கொடுத்துட்டாராம். அதனுடைய கஷ்டமாக தான் இந்திராதி முப்பது கோடி தேவர்களை ரொம்ப கஷ்டப்பட்டு சிரம் சிறைவாசம் கொடுக்கிறார். யாரே? தாரகாசுரன். முருகப்பெருமான் உதித்து சுவாமியினுடைய ஐந்து முகத்திலிருந்தும் தோன்றி ஆறாவது முகமாக முருகப்பெருமானுடன் தோன்றி ஆறாக வளர்ந்து ஒன்றாக கூடி யுத்தம் செய்து அனைவரையும் காத்து ரட்சிக்கிறார். இந்திராதி முப்பத்து முக்கோடி தேவர்களையும். அதனாலதான் சுவாமிக்கு இந்திராணி மாங்கல்ய ரட்சகாத நமஹா அப்படின்னு பேர். ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பூலோகத்துல தான் எல்லாம் நடந்தது. அதுக்கு ப்ரூஃப் இருக்கு. திருத்தணி முருகனுடைய ஹிருதயத்துல சின்ன ஒரு புள்ளி இருக்கும், அது சந்தனத்தை வச்சு மறைச்சிடுவா குளிர்ச்சியா இருக்கணும்ட்டு. இப்ப கூட யுத்தம் பண்ணி முடிஞ்ச உடனே சம்ஹாரம் நடந்தது அப்படின்னா, சம்ஹாரம் நடக்கும்போது அசுரன் வரானா முருகர் வரானா கிடையாது. துஷ்டத்தை நிவர்த்தி பண்றதுக்கு நம்மளை சாட்சியா வச்சுட்டு நம்ம கிட்ட இருக்கிற ஆணவம், கர்மம், மாயை என்று சொல்லக்கூடிய துர்குணங்களை சுவாமி சம்ஹாரம் பண்ணிடுறார்.
அதனாலதான் அந்த சம்மாரத்தை தரிசனம் பண்ணணும். கந்த சஷ்டி விரதம் இருக்கணும். இந்திரனே அந்த விரதத்தை இருக்கா, யாரு? தேவேந்திரனே இருக்கா. முப்பத்தி கோடி தேவர்களுக்கு இந்திர பகவான் தான் முதல். அவரே கந்த சஷ்டி விரதம் வந்து இறைவனை வழிபாடு பண்றதா சஷ்டி பூஜனாத நமகான்னு வருது இந்திரனுடைய நாமாவளியில. அப்படி முப்பத்தி கோடி தேவர்களையும் காத்திருக்கின்ற முருகப்பெருமான் அது அவருக்கு வந்து வீடு அங்க கிடையாது, இங்கதான் இங்க வந்து குடிபெயர்ந்துடுறாராம். அதனாலதான் கருவறையில பூஜை பண்ணும்போது யாவது சந்திரச்ச சூரியச்ச தாவது மேதினி திஷ்டதா, எங்கே சூரியன் சந்திரன் இருக்கும் வரை இந்த மேதினி, மேதினி அப்படின்னா உடல்னு அர்த்தம். அத கருங்கல் சிலைன்னு சொல்றோம் இல்லையா, அபிஷேகம் பண்றதுக்கு முன்னாடி தான் கருங்கல் சிலை. இப்ப அவரோட உடல் மேதினி திஷ்டதா, திஷ்டதனா நில்லுன்னு அர்த்தம். எந்த சுவாமி நம்மெல்லாம் ஒருத்தர்கிட்ட பேசுறோம் அப்படின்னா உட்காந்து பேசினா நல்லா இருக்காது. அவளை கூப்பிடும்போது என்ன பண்ணுவோம், வாங்கன்னு நடந்து போய் கூப்பிடுவோம். உட்காந்துட்டே வாங்கன்னு சொன்னா நல்லா இருக்குமா? இந்த மாதிரி வர பக்தர்கள் எல்லாம் நின்னுண்டே தரிசனத்தை கொடுக்குறார். அதனாலதான் பிள்ளையாரை தவிர சிவபெருமானை தவிர மாரியம்மனை தவிர மிச்சம் எல்லா தெய்வமே நின்றுட்டு தான் இருக்கும். அப்படி முருகப்பெருமான் எப்பவும் இந்த கருவறையில் நிலை நின்று நமக்கு அனுகிரகம் செய்கிறார். அதனாலதான் இந்த முருகனுடைய வழிபாடு விசேஷம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனுக்குன்றது காரணம் மலை, அதாவது யுத்தம் பண்ணி முடிஞ்சதும் முருகப்பெருமான் திரைலோக்கியத்தையும் பிரதட்சணம் பண்ணும்பொழுது மயில் ஆசுவாசப்படுவதற்கு ஒரு ஒரு குன்றுலையும் மயில்ல வந்து உட்கார்ந்து போனாங்க. அதை ரிஷிகள் பார்த்து அவ மனசார சஞ்சாரம் பண்ணி முருகர் இங்க வந்து போன பாதுகை இருக்குன்னு சொல்லி அந்தந்த இடத்துலையும் ரிஷிகள் பிரதிஷ்டை பண்ணியிருப்பா. ரிஷிகள்லாம் எந்த காலம் எந்த காலம்லாம் கண்டுபிடிக்க முடியாது. இந்த முருகர் எத்தனை தலைமுறைகளை பார்த்துருப்பான்னு நமக்கு தெரியாது. வந்த உடனே கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாராம், இன்னார் பேரனுக்கு பேத்தி நம்மளை வந்து தரிசனம் பண்ணியிருக்கா, இவா விரதம் இருந்து இந்த பெயரோட இந்த குழந்தை பிறந்தது. அதனாலதான் எங்க எங்களுடைய பல நம்ம குடும்பத்துல பார்த்தோம்னா சஷ்டி விரதம் இருந்து குழந்தை பேர் பெற்று முருகனுடைய பெயரை வைத்த குடும்பம் நிறைய. எங்க எங்க பெரியப்பாக்கெல்லாம் சண்முகம்னு பேரு, எங்க அப்பாவுக்கு சரவணன்னு பேரு. அப்புறமா கேட்டாதான் சொல்றான், கந்த சஷ்டி விரதம் இருந்துதான் இந்த ரெண்டு குழந்தை பிறந்தா. அப்படியே அந்த விரதம் விரதத்தின் வழியாக இறைவனுடைய அருளால் குழந்தை பேர் பெற்று கந்தனுடைய பெயர் வைத்த பல குழந்தைகள், பல நபர்கள், பல சிவனை செல்வர்கள் உண்டு. அப்படி இறைவனுடைய அருள் இந்த அம்பாவுடையத்தினுடைய மண்டலாபிஷேக பூர்த்தி இப்பொழுது மூன்றாம் காலம் நடக்க போறது. ஆறு முகம் இல்லையா? நியாயமா பார்த்தா உள்ள ஆறு முகம் தானே இருக்கும், ஒரே முகம் தான் இருக்கு. ஆறு முக சாமி வெளில இருக்கு.
உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். யாருக்கு பலம் அதிகம்? ஆறுமுக சுவாமிக்கு பலம் அதிகமானா அப்படி கிடையாது. அப்பா கொடுத்த அஞ்சு முகம், ஆறாவதா ஒரு முகம். உள்ள இருக்கிறது ஆறாவது முகத்தோட இருக்கக்கூடிய முருகர். மிச்சம் அஞ்சு முகம் எங்க போயிடும்னா உள்ள போயிடுவான், உள்ளுக்குள்ள இருந்துருவாராம், அந்தர்கதத்துல இருந்துருவாராம். இது எப்படி கண்டுபிடிச்சோம்னா ஆறு முகத்துக்கும் சகஸ்ரநாமம் இருக்கு. ஈசான முகத்துக்கு ஆயிரம், தத்புருட முகத்துக்கு ஆயிரம், அகோர முகத்துக்கு ஆயிரம், வாமதேவ முகத்துக்கு ஆயிரம், சத்யோஜாத முகத்துக்கு ஆயிரம். ஆறாவதான முகம் தான் முருகருடைய சகஸ்ரநாமம். அதை தான் அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கோம். அப்ப என்ன அர்த்தம்? முருகர் ஐந்து முகத்தையும் உள்ள அடக்கி கொண்டு ஆறாவது முகான தன் முகத்தை முருகர் உங்களுக்கு காமிக்கிறார். அப்ப ஆறுமுக சுவாமி வெளில இருக்காருன்னா, இப்ப கருவறையில இருக்கக்கூடிய சிவபெருமான் லிங்கம் ரூபம் தான் முருகர். நடராஜர் வரையும் சண்முகர். என்னது? உற்சவர் மூர்த்தி எங்க இருக்காரு? நம்ம கோயில்ல போய் சுத்தி சுத்தி பார்த்துட்டு வரீங்க, விபூதி இட்டுன்னு வருவீங்க. எங்க இருக்கார்? லெஃப்ட் சைடுல இருப்பார். நமக்கு ஹார்ட் எங்க இருக்கும்? லெஃப்ட் சைடுல இருக்கும். ஹிருதயம் எப்படி ஹிருதயம் துடிப்பு இருக்கோ அது மாதிரி துடி துடிப்பா விக்கிரகத்துல பஞ்சலோகத்துல இருப்பாராம். நம்ம மனசை விட்டு பேசினாதான் நல்லது நடக்கும், இல்லைன்னா நல்லதே நடக்காது. யாருக்கும் ஆகட்டும் எதுவாகட்டும். அந்த முருகர் வெளில வருவாராம். வீட்டுக்கு வந்து நல்லா இருக்கியா, சௌக்கியமா இருக்கியா, வீடெல்லாம் நல்லா இருக்கா, போனதெல்லாம் நல்லா இருக்கான்னு வீட்டுக்கு வந்து அனுகிரகம் பண்ணுவார். திருக்கல்யாணம் வந்தாரே விடிய விடிய முருகர், அவர் உற்சவர் மூர்த்தி, அவரு ஹிருதய ரூபம். தொப்புள் கொடியானது துவஜஸ்தம்பம், பாதமானது ராஜகோபுரம். இது ஒரு உடல் வடிவம். சுத்தி இருக்கக்கூடிய தெய்வங்கள் கண்காது மூக்கு பஞ்சேந்திரியம். ஒரு உடல் வடிவாக கருவறை உயிர் வடிவாக இருந்து நமக்கு அனுகிரகம் செய்கிறார். அப்படியாப்பட்ட முருகப்பெருமான் வெல்ல இருக்கக்கூடியவருக்கு வில்லேந்திய முருகர் என்றும் சான்ஸ்கிரிட்ல பாகுலேயர் என்றும் பெயர். இப்படி முருகப்பெருமான் பலவிதமாக இருந்து கருவறையில் இருக்கும்பொழுது ஒரு முகமாக நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்றார். இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு முருகர் வழிபாடு பண்ணோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா பெரியவருக்கு வலபாகத்தில் ஆரம்பிச்சு தான் சின்னவங்களுக்கு முடியும். அது மாதிரி முதல்ல எடுத்ததும் பிள்ளையார், அடுத்தது யார்? பெரியவா சுவாமி, அடுத்தது யார்? அம்பாள், அப்புறமா தான் முருகர். அதனாலதான் இப்படி தரிசனம் பண்றதுக்கு வச்சிருக்கா இதெல்லாம். அது மாதிரி வாசப்படியில ஒரு பிள்ளையார் இருப்பார், நின்னு இருப்பார். அவரை வழிபாடு பண்ணிட்டு தான் முருகரை உள்ள போய் பார்க்கணும். அவர் தான் கர்த்தா அதிபதி, முருகப்பெருமானுடைய பூஜைக்கு அனுமதி கொடுப்பவர். அதனாலதான் அனுஜ பிள்ளையார்னு பேர். அப்போ உட்கார்ந்துன்றவர் யாருன்னா கோவிலுக்கு தலைமை கணதேவதை. அதனால இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, எல்லாத்தையும் ஒன்னொன்னும் தெரிஞ்சுக்கோங்க. திருப்புகழ் எல்லாரும் பாடுங்க. முருகரை பத்தி நிறைய கந்த புராணத்தை பத்தி கேளுங்க. எல்லாரும் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணோம்னா நமக்கு எல்லா வித சௌக்கியங்களும் கொடுக்குறார். ரெண்டு கொடுக்குறார், இக பர சௌபாக்கியம், அருள்வாயே. ஷார்ட்டா சொல்லலாம் அப்படின்னா கிருபானந்த வாரியார் முருகரை பத்தி பேசும்போது இதை பேசிதான் முடிக்கவே முடிப்பார். என்ன ஈக அப்படின்னா, ஈகனா என்ன? பூலோகம். பூலோகத்துல நமக்கு என்ன தேவை? கலையாத கல்வி, குறையாத வயது, குறைபாடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உயில், சரியாத வனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோலும், ஒரு துன்பமில்லாத வாழ்வு. இந்த பதினாறு செல்வங்களும் ஈகம் இந்த பூலோகத்துல முருகர் கொடுப்பாராம். சரி, அப்ப பரஹானா என்ன? இதெல்லாம் இல்லறத்துல இதெல்லாம் சௌக்கியமா இருக்கிறோம்னா நம்ம அவ்வளோ அளவு வழிபாடு பண்ண முடியாது ரிஷிகள் மாதிரிலாம். அப்ப பரகதி யார் கொடுப்பா? முக்தின்னு பேரு, பிறவாத்தன்மை, முருகருடைய திருப்பாதம். அப்ப என்ன பண்றாரா, நீ இதுல இருக்கிறதுனால அங்க வர முடியல, அதனால வா போலான்ட்டு அவரே பரகதியை கொடுக்குறாராம். திருக்கல்யாணம் அன்னைக்கு கூட சொன்னேன், வள்ளி பூலோக நாயகி, தேவசேனா மேலோக நாயகி. வள்ளி இங்க இருக்கக்கூடிய அழகு தராராம், தேவசேனா நமக்கு ஆபரணங்கள்லாம் தராராம். அதனாலதான் வள்ளி அப்படின்னு மனித குலத்தினுடைய பேரை வந்து வள்ளி அப்படின்னு இழுத்து சொல்றோம். தேவர்கள் ராஜன் மகள் இல்லையா, அதனால தெய்வான ஆயிகா அப்படின்னு சொல்றோம். அந்த வள்ளி அழகான உருவத்தையும் தேவசேனா ஆபரணங்களையும் தருகிறார். அப்ப முருகர் என்ன தரார் அப்படின்னா இச்சா ஞானத்தை தராராம். என்னது? முருகர் ஞானத்தை தராராம். கிரியா தேவசேனா, இந்த மூன்று சக்திகளோடு முருகப்பெருமான் நித்தமும் நமக்கு அனுகிரகம் பண்றார். எல்லாரும் மென்மேலும் வளரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அற்புதமான இந்த மண்டலாபிஷேக பூர்த்தி மூன்றாம் கால பூர்ணாவதியை இப்பொழுது கண்டுகளித்து தொடர்ந்து தீபாராதனை ராகதாள உபசாரங்கள்லாம் இருக்கு. எல்லாரும் இருந்து தரிசனம் பண்ணி கந்தனுடைய அருட்பிரசாதத்தை பெறுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு. அரஹா ரோகாஹா அரஹா ஹர அரோஹரா. அரஹானா சிவன், ரோகாஹா அப்படின்னா நமக்கு வியாதி, வியாதிய ரோகாஹா ஹரஹானா நீக்குன்னு அர்த்தம். இது ரொம்ப விசேஷம். அதனால இந்த அரகராகராவுடைய சப்தத்தினுடைய அர்த்தம் இதுதான். அந்த அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுன்னு சொல்லணும். அரஹா ரோகாஹா அரஹா இது ஹரஹரோஹரா. முருகப்பெருமானுடைய அருள் எப்பவும் முருகனுடைய அந்த சரண கோஷத்தோடு நாம் அனைத்து விதமான செல்வங்களை பெறுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. இப்பொழுது பிரதானம் முருகப்பெருமான யாக வேள்வி, பரிவார யாக வேள்வியில் சமகாலத்தில் யாக நிறைவு பூர்ணாவதி. கலசத்துல பூஜை பண்ணோம் அப்படின்னா அக்னியில பொருளை கொடுத்தோம்னா சுவாமி உணவு மாதிரி வாங்குகிறாராம். பசும் நெய், தண்ணீர், மூலிகை பொருட்கள், சாப்பாடு, பழ வகைகள், பக்ஷணம், இது எல்லாமே இறைவனுக்கு ஆகாரம். இது முடிஞ்சதும் அவருக்கு பட்டு வஸ்திர மரியாதையோடு தாம்பூல தட்சிணை பூர்ணாவதியானது இறைவனுக்கு மூன்றாம் காலத்தில் அர்ப்பணிக்கப்படுகிறது. சர்பிடா விரதமா பூர்ய புஷ்கரா பர்யதாங்கம் சர்வம் கிருத்வா வாத்தியம் வாசிக்கலாம். ஓம் கோதாவரி தாஞ்சோதி கண்டாந்தாள என்ன கண்டாந்தாள என்ன மணி அடிக்கிறேன். சர்வம் மே பூர்ணாவதி சர்வமேவாப்னோதி சதா சர்வ பூர்ணாவதி.